என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது, இந்த காலை ஆராதனை நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை கேட்க வந்திருக்கிற உங்களுக்கு கிருபையும் சமாதானம் அவர் மூலம் உண்டாவதாக. வேதம் சொல்லுகிறது, உபாகமம் 26ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை வாசித்து பாருங்கள். நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்றும், நான் சொன்னபடியே நீ உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாய் இருப்பாய் என்றும் அவர் இன்று உனக்கு சொல்லுகிறார் என்றார். ஆமென் சொல்லுங்களேன். தேவாதி தேவன் உங்களை புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உங்களை சிறந்திருக்கும்படி செய்வார். ஆமென் சொல்லுங்களேன். இந்த ஆண்டிலும் தேவாதி தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் சிறந்திருக்கும்படி செய்து உங்களை ஆசிர்வதிக்க போகிறா. உடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே தேவன் ஆசிர்வதிக்க போகிறா. உன் குடும்ப வாழ்க்கையை கர்த்தர் ஆசிர்வதிக்க போகிறா. நீ கையிட்டு செய்கிற உன் வேலையிலே கர்த்தர் ஆசிர்வதிக்க போகிறார். உடைய பிசினஸ் காரியத்திலே, உடைய வியாபாரத்திலே கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை, மாற்றத்தை கொடுக்க போகிறார். நீங்க கர்த்தருக்காக செய்கிற ஏதோ ஒரு விதத்தில் கர்த்தருக்காக செய்கிற ஊழியங்களை கர்த்தர் ஆசிர்வதிக்க போகிறார். தேவாதி தேவன் அவருக்கு சொந்த ஜனமாக அவர் உங்களை தெரிந்து கொண்டபடியினாலே, அவருக்கு பரிசுத்த ஜனமாக அவர் உங்களை தெரிந்து கொண்டபடியினாலே, தேவாதி தேவன் உங்க வாழ்க்கை புகழ்ச்சியாய் அவர் மாற்ற போகிறார். அவருக்கு சொந்த ஜனமாக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறபடியினாலே தேவாதி தேவன் உங்களை கீர்த்தியாக வைப்பார். அவர் தமக்கு சொந்த ஜனமாக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறபடியினால், தெரிந்திருக்கிறப்பட்டபடியினால், அவருடைய நாமத்தை நீங்கள் அறிந்திருக்கிறபடியினாலே ஆண்டவர் உங்களை மகிமையாக வைப்பார். தேவாதி தேவன் எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவர் உங்களோடு கூட இருந்தே இந்த வருடத்தில் ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு நிமிஷங்களிலும் ஆண்டவர் உங்களை கைவிடாதபடிக்கு அவர் சொல்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. தாய் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லி அவர் உங்கள் பெயரை உள்ளம் கைகளிலே அவர் செதுக்கி வைத்திருக்கிறார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த ஆண்டு தேவன் உங்களுடைய வேலையில் ஒரு புகழ்ச்சியை உங்களுக்கு கொடுப்பார். உங்களுடைய பிசினஸில் ஒரு கீர்த்தியை அவர் உங்களுக்கு கொடுப்பார். உங்கள் ஊழியத்திலே ஒரு மகிமையை அவர் உங்களுக்கு கொடுப்பார். தேவாதி தேவன் இந்த ஆண்டிலே, இந்த புதிய மாதத்திலே, இந்த நாளிலே கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து தேவன் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் சிறந்திருக்கும்படி செய்து உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு மத்தியிலே, உங்கள் நண்பர்களுக்கு மத்தியிலே, உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு மத்தியிலே, எல்லா விதத்திலும் என் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் பெயரை கனப்படுத்த போகிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான அந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் பெயர் பெயராக, பெயர் பெயராக கர்த்தர் ஆசீர்வதிப்பதற்காக நான் உமக்கு நன்றி சொல்லுகிறேன். தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை ஆராதனையுடைய வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் சிறந்திருக்கும்படி செய்ய போவதற்காக நான் உமக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். தேசம் முழுவதும் நடக்கிற எல்லா ஆராதனைகளிலும் உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக, உம்முடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆள்கைக்கு ஒப்புக்கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் உங்களை புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் சிறந்திருக்கும்படி செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.